அக்கா, அக்கா, இங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க, பத்து நிமிஷம் அங்க நில்லுங்க.
ஹலோ, எல்லாம் லைன்ல வாங்க, ஒரே சைடு வாங்க, போறதுக்கு வழி விடுங்க. குறுக்கில் விடாத நாகமணி, குறுக்கில் விடாத, குறுக்கில் விடாத, லைன்ல வாங்க, எல்லாருக்கும் லைன்ல வாங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். எல்லாருக்கும் இருக்குது, லைன்ல வாங்க, எல்லாருக்கும் இருக்குது. குழந்தை இருக்கிறவங்களாம் வாங்க, வயசானவங்களாம் வாங்க, எல்லாருக்குமே இருக்குது. லைன்ல வந்தீங்கன்னா எல்லாருக்கும் கிடைக்கும். அப்பா நகர நிர்வாகிகள்லாம் வாங்க, மாவட்ட நிர்வாகிகள்லாம் வாங்க, வந்து ஆளுக்கு ஒரு இது இது கொடுங்க, உதவி கொடுங்க. வாங்க, ஆளுக்கு ஒன்று கொடுங்க. கட்சிக்காரெல்லாம் வாங்க மேல, கட்சிக்காரெல்லாம் போகாதீங்கப்பா, நம்ம கட்சிக்காரெல்லாம் யாரும் வெளியே போகாதீங்க. எல்லாருக்கும் நலத்திட்ட உதவிகள் இருக்குது, கட்சிக்காரர் எல்லாருக்கும் நலத்திட்ட உதவி இருக்கு, யாரும் வெளியே போகக்கூடாது. மேலே வாங்க, ஆளுக்கு ஒன்று கொடுங்க. ஏவான் கொடு, மேத்தியானா வந்துரு, மேத்தியானா வந்துரு, மேத்தியானா வந்துரு, ஏவான் கொடு, ஏவான் கொடு. சுரேசனா நீ கொடு, சுரேசனா நீ கொடு. கொடுத்தவங்களாம் கீழே போயிடுங்க, கொடுத்தவங்களாம் கீழே போயிடுங்க, வாங்கினவங்களாம் கீழே போயிடுங்க, வாங்கினவங்களாம் கீழே அனுப்புப்பா. நாகமணி, வாங்கினவங்களாம் கீழே அனுப்புங்க, வாங்கினவங்களாம் கீழே போனீங்கன்னா தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். வாங்கினவங்க கீழே போயிடுங்க, வாங்கினவங்களாம் கீழே போயிடுங்கம்மா, அப்பதான் எங்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியும். வாங்கினவங்களாம் கீழே போயிடுங்க.
நாகமணி, அங்க கையில கவர் வச்சுக்க மொத்த பேரை கீழே அனுப்பு, அப்பதான் மத்த கொடுக்க முடியும். கீழே அனுப்பு, கீழே அனுப்பு. எல்லாம் கூட்டம் பிரச்சனை ஆயிடும். கீழே அனுப்பிதான் எல்லாருக்கும் இருக்க, கீழே அனுப்பிச்சிடு. நாகமணி.
இப்ப வாகனம் ஐபிஆர் எல்லாரும் கீழே அனுப்பு, அப்படியே கீழே அனுப்பு. அங்க யாரும் உட்கார வேணாம், சேரை மடிச்சு போடுங்க. அங்க சேரை மடிங்க, சேரை மடிங்க, அங்க சேரை சேரை மடிங்க. எல்லாம் கீழே போக சொல்லுங்க. வேல்மேல கொடுங்க, வாங்க வா வாங்க. கட்சிக்காரெல்லாம் தயவுசெய்து லெஃப்ட்ல வாங்க, லெஃப்ட்ல வாங்க எல்லாம். அண்ணா ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, தயவுசெய்து உட்காருங்க. ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. அங்க யாரும் நிக்காதீங்க. மா வாங்கினவங்க எல்லாம் கீழே போங்க, பெண்கள் எல்லாம் கீழே போயிடுங்க. ஆண்கள் எல்லாம் இப்ப கொடுக்கல, இருங்க தயவுசெய்து. தம்பி ஐபிஆர் ஜீவரத்னம் எல்லாரும் கீழே அனுப்பி விடுங்க. ஜீவா பெரிய அவளை அனுப்பிச்சு விடுங்க. யாரும் நிக்காதீங்க, போங்க. கூட்டம் இதுவாயிடும், தள்ளுமுள்ளாயிடும். தயவுசெய்து கீழே போங்க, தயவுசெய்து கீழே போயிடுங்க. வாங்கினவங்க எல்லாம் கீழே போயிடுங்க. யூடியூப் வெங்கடேஸ்வர் எட்டியா வேல் மேல கொடுங்க, எடுப்பா. வாங்க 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 கொடு. தயவுசெய்து ஐபிஆர் அங்க யாரும் கேட்காதீங்க, பெரியவங்க கேட்காதீங்க. தயவுசெய்து எல்லாம் கீழே போக சொல்லுங்க. குழந்தைங்களா பாருங்க, தயவுசெய்து குழந்தை வச்சோம்னா கீழே போயிடுங்க. தள்ளுமுள்ள ஆயிடுச்சுன்னா நம்ம மேல தப்பாயிடும். தயவுசெய்து கீழே போயிடுங்க. கொடுங்க கொடுங்க கொடுங்க. ஐபிஆர் அந்த பொண்ணு குழந்தைங்க வாங்கிட்டாலா இல்லையா? கீழே எதனா ஆயிட போகுதுப்பா, நம்ம பயமாகுது. தயவுசெய்து கீழே அமுச்சு விடுங்க. மேல யாரும் ஏத்தாதீங்க. அன்பான சகோதரிகளே, தயவுசெய்து எல்லாம் கீழே போயிடுங்க. கூட்டம் நெரிசல் ஆயிடுச்சுன்னா நாங்க தான் பொறுப்பாயிடுவோம். அதனால வாங்கினவங்க எல்லாம் கீழே போயிடுங்க. ஐபிஆர் ஜீவரத்னா அங்க பாருங்க, எல்லாம் இறங்குறவங்க எல்லாம் கூட இருங்க. வாங்க டேவிட் அண்ணா வந்து கொடுங்க. வாங்க ஜெயசுந்தர் வாங்க, உண்மை வாங்க, மேல வாங்க, கொடுங்க வாங்க வாங்க டேவிட் வாங்க வாங்க ஜெயசுந்தர் வாங்க, மேல வாங்க. வா போட்டோ எடுப்பா. இரு, ஆதி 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 ஒரு அஞ்சு நிமிஷம் வா, கொடுங்க.
வாங்க வாங்க, ரைட்மா ரைட்மா கொடுண்ணா. ஆ ஆஜி ஒன்று கொடுப்பா. ஆ சரி போப்பா, கொடுப்பா. ஆஜி கொடுத்துட்டியா? ஆ ரைட் போ. வா ஜெய் சொல்றாரு, வா வாங்க கொடுங்க. வாங்கினவங்களாம் கீழே அனுப்பிச்சு விடுங்க, நிற்காதீங்க. வா ஜான் கூட வா. தயவு செய்து ரெண்டாவது வாட்டி வராதீங்க. ரெண்டாவது வாட்டி வந்தா கொடுக்க மாட்டாங்க. வாங்கினவங்க எல்லாம் கீழே போயிடுங்க. வாங்கினவங்க எல்லாம் கீழே போயிடுங்க. சேரை மடிச்சு வச்சிருங்க. விஜயகாந்த் நீ தயவுசெய்து ஓரமா உட்காரு. ஃபர்ஸ்ட் உன்னால தான் இங்க பிரச்சனை. ஓரமா உட்காரு. கீழே பேனர் யாரும் விடாதுப்பா. கீழே போயிட்டு நின்னுரு, மேலே யாரும் விடாத. மகளிர் எல்லாம் கொடுத்துட்டாங்க. விஜயகாந்த் யாரையும் மேலே ஏத்தாத, கீழே அமுச்சு விட்டுரு. வா பில்லா வா, பில்லா கூட வா ஓடியா. தயவுசெய்து ரெண்டாவது வாட்டி வராதீங்க. வாங்கினவங்க அவ்வளவுதான். ஆமா.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் கிருஷ் கிருஷ்ணன் அவர்களே மற்றும் இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும், நான் படித்தது ஃபுல்லாக கிறிஸ்து கிறிஸ்துவ பள்ளியில் தான் படித்தேன். மலை திருவிழான்னு அதில் பார்த்தீங்கன்னா அது எல் அதை சுற்றி இருக்கிற ஊரில் எல்லாருமே வந்து குடும்பத்தோட விழா நடக்குது. அது என்ன ஊர்ல இருந்து எல்லாம் அந்த ஊருக்கு எப்படி வந்துருவாங்களோ, வெளியூருக்கு போனாங்க கல்யாணம் பண்ணி ஊரில் இருக்கலாம், வெளியூர்ல இருந்தவங்க கூட எல்லாம் அன்றைக்கி வந்துருவாங்க. அந்த மலை திருவிழாக்கு இப்போ தான் நடந்தது. அது கூட எல்லாருக்கும் ஒரு உலகத்துக்கே ஒரு வழிகாட்டியாக இருந்த ஒரு மதம் அது. அது முதல் முதல்ல நான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் கவுன்சிலர் ஆனேன். என்னை முதல் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. இங்கே அங்கேயே சொன்னேன் பாதிரியார்ட்ட, சார் சரி, நான் எண்பத்தி ஏழுல வியாபாரத்துக்கு வந்தேன். எனக்கு குரூப் அன்றைக்கி வந்து சிமெண்ட் வந்து என்கிட்ட இருந்து காசு கொடுத்துட்டு இது பண்ண மூட்டை இரநூறு மூட்டை கேட்குறாங்க.
அன்புதான். கிறிஸ்தவத்தை ஒரு வார்த்தையில சொல்லணும்னா அன்புதான்.
அக்கா, அக்கா, இங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க, பத்து நிமிஷம் ஆகும், நில்லுங்க.
குணசேகர் அவர்களுக்கும் இந்த நிகழ்வை ஆயத்தம் செய்து ஒருங்கிணைத்து சில ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி வருகின்ற இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தாம்பரம் தெற்கு மாவட்டத்துடைய துணை மாவட்ட செயலராகவும் எங்களுடைய திருச்சபையுடைய செயலராக இருக்கின்ற சகோதரர் சாமுவேல் எபினேசர் அவர்களை கூட அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்விலே பங்கேற்று நம்மை வாழ்த்தும்படியாக வந்திருக்கிற நம்முடைய தாம்பரம் மாநகரத்துடைய மேயர் அன்பு சகோதரி, ஆண்டுகளுக்கு முன்பாக இருள் நிறைந்த இந்த உலகிற்கு ஒளியை தரும்படியாய், வாழ்விழந்த மக்களுக்கு வாழ்வை தரும்படியாய், நம்பிக்கை இழந்த மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கும்படியாய் எங்களுடைய மீட்பரை ஒளியாய் நீர் அனுப்பினீர், வாழ்வாய் நீர் அனுப்பினீர். அவருடைய வார்த்தையின் வழியாய், அவருடைய தியாக மரணத்தின் வழியாய் வாழ்வை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த சமூகமும் இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய வாழ்வு கிறிஸ்துவின் வழியாய் எங்களுக்கு வந்த வாழ்வு என்பதை உணர்ந்து நாங்கள் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்துவின் வழியாய் கிடைத்த இந்த வாழ்க்கையை பிறரோடு கூட நாங்கள் பகிர்ந்து கொள்ள ஆண்டவரே, இன்னும் இருளில் இருக்க மக்களை வெளிச்சத்தை நோக்கி அழைத்து வர உங்களை அர்ப்பணிக்க கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இது இந்த விழா மேடையிலே ஆண்டவரே நீர் உயர்த்திருக்கிற இந்த தலைவர்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த சமூகத்தின் மீது நீர் அவர்கள் கொடுத்திருக்கிற பொறுப்புகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு புதிய வருடமாய் இந்த வருடத்தை அவருக்கு ஆசீர்வதித்தரும்படியாய் கூட ஜெபிக்கிறோம். கிறிஸ்துவின் வழியாய் இந்த உலகத்தில் கிடைத்திருக்கிற அன்பும் அமைதியும் நம்பிக்கையும் எல்லா மக்களும் பெற்றிட நாங்களும் உழைக்க நீர் எங்களுக்கு உணர்வை தரும்படியாக கூட ஜெபிக்கிறோம். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற எங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கிறிஸ்தவ சமூக நீதி பேரவைக்காக கூட நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஒருங்கிணைத்த சகோதரர் சாமுவேலுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து கடவுளுடைய பிள்ளைகளாக, கடவுளுடைய விருப்பத்தை உலகில் நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் வாழ்வதற்கு நீர் உணர்வை தாரும். இறைவன் இந்த நேசன் வழியாய் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் தாயின் தந்தையுமாய் கடவுளே.
இல்ல மைக்கு மைக் எடுங்க. ஹலோ.
ஹலோ, எல்லாம் லைன்ல வாங்க, ஒரே தேடி வாங்க, போகிறதுக்கு வழி விடுங்க. குறுக்கில் விடாத நாகமணி, குறுக்கில் விடாத, குறுக்கில் விடாத. லைனில் வாங்க, எல்லாருக்கும் லைனில் வாங்க, அப்பதான் கரெக்டாக இருக்கும். எல்லாருக்கும் இருக்குது, லைனில் வாங்க, எல்லாருக்கும் இருக்குது. குழந்தை இருக்கிறவங்களாம் வாங்க, வயசானவங்களாம் வாங்க, எல்லாருக்குமே இருக்குது. லைனில் வந்தீங்கன்னா எல்லாருக்கும் கிடைக்கும். அப்பா நகர நிர்வாகிகள்லாம் வாங்க, மாவட்ட நிர்வாகிகள்லாம் வாங்க, வந்து ஆளுக்கு ஒரு இது இது கொடுங்க, உதவி கொடுங்க. வாங்க, ஆளுக்கு ஒன்று கொடுங்க. கட்சிக்காரெல்லாம் வாங்க மேலே. கட்சிக்காரெல்லாம் போகாதீங்கப்பா, நம்ம கட்சிக்காரெல்லாம் யாரும் வெளியே போகாதீங்க. எல்லாருக்கும் நலத்திட்ட உதவிகள் இருக்குது. கட்சிக்காரர் எல்லாருக்கும் நலத்திட்ட உதவி இருக்கு. யாரும் வெளியே போகக்கூடாது. மேலே வாங்க, ஆளுக்கு ஒன்று கொடுங்க. ஏவான் கொடு, மேத்தியான வந்துரு, மேத்தியான வந்துரு, மேத்தியான வந்துரு, ஏவான் கொடு, ஏவான் கொடு. சுரேசனா நீ கொடு, சுரேசனா நீ கொடு. கொடுத்தவங்களாம் கீழே போயிடுங்க, கொடுத்தவங்களாம் கீழே போயிடுங்க, வாங்கினவங்களாம் கீழே போயிடுங்க, வாங்கினவங்களாம் கீழே அனுப்புப்பா. நாகமணி, வாங்கினவங்களாம் கீழே அனுப்புங்க. வாங்கினவங்களாம் கீழே போனீங்கன்னா தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். வாங்கினவங்க கீழே போயிடுங்க, வாங்கினவங்களாம் கீழே போயிடுங்கம்மா. அப்பதான் எங்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியும். வாங்கினவங்களாம் கீழே போய் நில்லுங்க.
நாகமணி, அங்க கையில கவர் வச்சுக்க மொத்தமா கீழே அனுப்பு, அப்பதான் மத்த கொடுக்க முடியும். கீழே அனுப்பு, கீழே அனுப்பு. எல்லாம் கூட்டம் பிரச்சனை ஆயிடும். கீழே அனுப்பிதான் எல்லாருக்கும் இருக்க, கீழே அனுப்பிச்சுடு. நாகமணி, இப்ப வாகனம் ஐபிஆர் எல்லாரும் கீழே அனுப்பு, அப்படியே கீழே அனுப்பு. அங்க யாரும் உட்கார வேணாம், சேரை மடிச்சு போடுங்க. அங்க சேரை மடிங்க, சேரை மடிங்க, அங்க சேரை சேரை மடிங்க, எல்லாம் கீழே போக சொல்லுங்க. வேலுமணி வாங்க, வா வாங்க. கட்சிக்காரெல்லாம் தயவுசெய்து லெப்ட்ல வாங்க, லெப்ட்ல வாங்க எல்லாம். அண்ணா ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, தயவுசெய்து உட்காருங்க. ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க. அங்க யாரும் நிக்காதீங்க. ஆ வாங்குறவங்க எல்லாம் கீழே போங்க, பெண்கள் எல்லாம் கீழே போயிடுங்க. ஆண்கள் எல்லாம் இப்ப கொடுக்கல, இருங்க தயவுசெய்து. தம்பி ஐபிஆர் ஜீவரத்தினம் எல்லாரும் கீழே அனுப்பி விடுங்க. ஜீவா அனுப்பிச்சு யாரும் நிக்காதீங்க, போங்க. கூட்டம் இதுவாயிடும், தள்ளுமுள்ளாயிடும். தயவுசெய்து கீழே போங்க, தயவுசெய்து கீழே போயிடுங்க. வாங்கினவங்க எல்லாம் கீழே போயிடுங்க. யூடியூப் வெங்கடேஸ்வரன் எட்டியா வேல் மேல கொஞ்சம் எடுப்பா. வாங்க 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 கொடு. தயவுசெய்து ஐபிஆர் அங்க யாரும் கேட்காதீங்க, பெரியவங்க கேட்காதீங்க. தயவுசெய்து எல்லாம் கீழே போக சொல்லுங்க. குழந்தைங்களா பாருங்க, தயவுசெய்து குழந்தை வச்சவங்க கீழே போயிடுங்க. தள்ளுமுள்ள ஆயிடுச்சுன்னா நம்ம மேல தப்பாயிடும். தயவுசெய்து கீழே போயிடுங்க. கொடுங்க கொடுங்க கொடுங்க. ஐபிஆர் அந்த பொண்ணு குழந்தைங்க வாங்கிட்டாலா இல்லையா? கீழே எதனா ஆயிட போகுதுப்பா, நம்ம பயமாகுது. தயவுசெய்து கீழே அமுச்சு விடுங்க. மேல யாரும் ஏத்தாதீங்க. அன்பான சகோதரிகளே, தயவுசெய்து எல்லாம் கீழே போயிடுங்க. கூட்டம் நெரிசல் ஆயிடுச்சுன்னா நாங்க தான் பொறுப்பாயிடுவோம். அதனால வாகனம் எல்லாம் கீழே போயிடுங்க. ஐபிஆர் ஜீவரத்னா அங்க பாருங்க, எல்லாம் இறங்குறவங்க எல்லாம் கூட இருங்க. வாங்க டேவிட் அண்ணா வந்து கொடுங்க. வாங்க ஜெயசுந்தர் வாங்க, வாங்க மேல வாங்க, கொடுங்க வாங்க. வாங்க டேவிட் வாங்க ஜெயசுந்தர் வாங்க, மேல வாங்க. அப்பா போட்டோ எடுப்பா. இரு ஆதி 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 இங்க வந்து வாங்க வாங்க, ரைட்மா ரைட்மா கொடுண்ணா. ஆ ஆதி ஒன்று கொடுப்பா. ஆ சரி போப்பா, கொடுப்பா. ஆதி கொடுத்துட்டியா? ஆ ரைட் போ. வா ஜெயசுந்தர் வா வாங்க கொடுங்க. வாங்கினவங்களாம் கீழே அனுப்பிச்சுங்க, நிக்காதீங்க. ஜான் கூட வா. தயவு செய்து ரெண்டாவது வாட்டி வராதீங்க. ரெண்டாவது வாட்டி வந்தா கொடுக்க மாட்டாங்க. வாங்கினவங்க எல்லாம் கீழே போயிடுங்க. வாங்கினவங்க எல்லாம் கீழே போயிடுங்க. சேரை மடிச்சு வச்சிருங்க. விஜயகாந்த் நீ தயவுசெய்து ஓரமா உட்காரு. ஃபர்ஸ்ட் உன்னால தான் இங்க பிரச்சனை வருது. ஓரமா உட்காரு. கீழே மேல யாரும் விடாதுப்பா. கீழே போயிட்டு நின்னுரு, மேல யாரும் விடாத. மகளிர் எல்லாம் கொடுத்துட்டாங்க. விஜயகாந்த் யாரையும் மேல ஏத்தாத, கீழே அமுச்சு விட்டுரு. வா பில்லா வா, பில்லா வா, ஓடியா. தயவுசெய்து ரெண்டாவது வாட்டி வராதீங்க, வாங்கினாங்க அவ்வளவுதான். ஆமா
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கிருஷ்ணன் அவர்களே மற்றும் இங்கே நான் படித்தது ஃபுல்லாக கிறிஸ்து கிறிஸ்துவ பள்ளியில் தான் படித்தேன். மலை திருவிழான்னு அதில் பார்த்தீங்கன்னா அது எல்லாம் திருவிழா நடக்குது. அது என்ன ஊர்ல இருந்து எல்லாம் அந்த ஊருக்கு எப்படி வந்துருவாங்க, ஊர்ல இருக்கலாம் வெளியூர்ல இருந்தவங்க கூட எல்லாம் அன்னைக்கு வந்துருவாங்க. அந்த எல்லாருக்கும் ஒரு உலகத்துக்கே ஒரு வழிகாட்டியா இருந்த ஒரு முதல் முதல்ல நான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கவுன்சிலர் ஆனேன். எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. இங்கே அங்கேயே சொன்னேன். அதுலயும் சரி, நான் எண்பத்தி ஏழுல வியாபாரத்துக்கு வந்தேன். எனக்கு வந்து என்கிட்ட இருந்து காசு கொடுத்துட்டு
அன்புதான். கிறிஸ்தவத்தை ஒரு வார்த்தையில சொல்லணும்னா.
குணசேகர் அவர்களுக்கும் இந்த நிகழ்வை ஆயத்தம் செய்து ஒருங்கிணைத்து சில ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி வருகின்ற இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆண்டுகளுக்கு முன்பாக இருள் நிறைந்த இந்த உலகிற்கு ஒளியை தரும்படியாய் வாழ்விழந்த
வாங்க பியூலா மேல வாங்க.
வாங்க வாங்க.
இருக்குது, இருக்குது, தரேன்.
கட்சிக்காரர் முடிஞ்சுல.
எல்லாம் கீழே இறங்கிடு.
ஆள் வராங்க. இருமா இருமா இருமா, போமா நீ போமா நீ போமா நீ போமா தயவுசெய்து போமா நீ போமா போமா அம்மா அம்மா போமா, நான் மீனா கொடுக்குறேன் போ. இந்த ஒன்று குடுப்போம். கட்சிக்காரர்லாம்.